Hello viewers, welcome back to my channel. இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா,
கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்குது. அங்கங்கே மழையும் பனியுமா எல்லாருக்குமே தொண்டை அஃபெக்ட் ஆகுது. இந்த சமயத்தில் ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டா போகிறோம்னு இருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மணக்க மணக்க பைனாப்பிள் ரசம், அதுவும் ஃப்ரெஷ்ஷாக ரசப்பொடி போடிச்சு, அதுவும் பன்னீராட்டம் நல்ல தெளிவாக பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? சட்டுன்னு ஒரு ரசப்பொடி ரெடி பண்ணிடலாம். இந்த பொடியை வச்சு சட்டு சட்டுன்னு எல்லா ரசமுமே பண்ணிடலாம். ரசப்பொடி பண்ணுறதுக்கு மிக்சியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவு கடுகு, ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, எட்டு மிளகா வத்தல் சேர்த்து இந்த மாதிரி கரகரப்பாக பொடிச்சு எடுத்தாச்சு. நல்ல கம கமன்னு வீட்டோட மணக்கும் இந்த ரசப்பொடி. ரசப்பொடி ரெடி. இப்போ ரசம் வைக்கலாம். ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணியில் ஒரு ஸ்பூன் ரசப்பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு தக்காளி பழம், இந்த ரசத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். ரசம் பாதியாக குறுகணும். அந்த அளவு கொதித்ததும் இதில் தேவையான பெருங்காயப்பொடியும் சேர்த்து ஒரு கரண்டி பருப்பை ஒரு டம்ளர் தண்ணியில் கரைச்சி சேர்த்து ரசம் இந்த மாதிரி நுரைச்சி வந்ததும் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு புளி விடலை இந்த ரசத்தில். இது பைனாப்பிளை தண்ணி விடாமல் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதை வடிகட்டியில் சேர்த்து இந்த மாதிரி ஜூஸ் இதில் பிழிஞ்சு சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த ஜூஸை சேர்க்குறேன். நல்ல நுர ததும்ப ததும்ப பைனாப்பிள் ஜூஸ் சேர்த்த ரசம் ரெடி. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் நெய்யில் கடுகு, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து இந்த தாளிதத்தை ரசத்தில் கொட்டிடலாம். மணக்க மணக்க பைனாப்பிள் ரசம் ரெடி. நீங்கள் விருப்பப்பட்டா நாலு துண்டு பைனாப்பிளையும் சேர்த்தே கொதிக்க விடலாம். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும் இந்த ரசம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இந்த தணுப்பாக இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு இதை டம்ளரில் விட்டு குடித்தாலே சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு ரசம். பன்னீர் மாதிரி ரசம் ரெடி. இந்த கடுகு சேர்க்குறோம் இல்லையா ரசப்பொடி திரிக்கிறது, அந்த கடுகுனால தான் இந்த ரசம் இவ்வளோ பன்னீர் மாதிரி ஜோராக இருக்கும். வண்டெல்லாம் ஜாஸ்தி இருக்காது, பட் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பைனாப்பிளுக்கு பதிலாக நீங்கள் புளி சேர்த்தும் கொதிக்க விட்டும் பண்ணலாம், இல்லை எலுமிச்சம்பழ ஜூஸு புழிஞ்சும் பண்ணலாம், இல்லை ஒன்றுமே இல்லாமல் பருப்பு சேர்க்காம தக்காளி சேர்க்காம கொட்டு ரசமாகவும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும். மீதம் உள்ள பொடியை ஏர்டைட் ஜாரில் போட்டு ரூம் டெம்பரேச்சர்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்போ திடிச்ச பொடி மாதிரி மணமாகவே இருக்கும். இதை வச்சு ரசம் வைக்கும்போது ரொம்பவே சூப்பரான ரசமும் கிடைக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சுட சுட சாதத்தில் பருப்பு போட்டு நெய் விட்டுண்டு இந்த ரசத்தை தாராளமாக விட்டு கலகலன்னு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு கூட இந்த ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கிளைமேட்டில் திரும்ப திரும்ப இதையே சாப்பிட்டு இருந்தால் போகிறோன்னு தோணும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வியூவர்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்லாம் போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.